வணக்கம். இன்றைய பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். ICC champions trophy cricket தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை வீழ்த்தி அசத்தல். சாம்பியன்ஸ் டிராபியை வென்றுள்ள இந்திய அணிக்கு 19 கோடியே 45 லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை. தோல்வியை தழுவிய நியூசிலாந்து அணிக்கு 9 கோடியே 72 லட்சம் ரூபாயை பரிசாக வழங்கியது ICC. Champions trophy இறுதிப் போட்டியில் அதிரடியாக தொடக்கம் கொடுத்த இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா ஆட்ட நாயகனாக தேர்வு. நியூசிலாந்து அணியின் தொடக்க வீரர் ரச்சின் ரவீந்திராவுக்கு தொடர் நாயகன் விருது வழங்கி கௌரவிப்பு. சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறும் எண்ணம் தற்போது இல்லை என இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா அறிவிப்பு. யூகங்கள் மற்றும் வதந்திகளுக்கு தனது பாணியில் முற்றுப்புள்ளி. சாம்பியன்ஸ் டிராபி வெற்றியை கொண்டாடிய இந்திய ரசிகர்கள். சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகரில் பெரிய திரையில் பார்த்த ரசிகர்கள் குதூகலம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு சாம்பியன்ஸ் டிராபியை வென்ற இந்திய அணி. நாடு முழுவதும் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டம். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் 15வது முறையாக டாஸை இழந்த இந்திய அணி. தொடர்ச்சியாக அதிக டாஸ்களை இழந்த கேப்டன்கள் பட்டியலில் லாராவை சமன் செய்தார் ரோஹித் சர்மா. சாம்பியன்ஸ் டிராபியை வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. முதலமைச்சர் ஸ்டாலினும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சி. எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, விஜய் உள்ளிட்டோரும் உற்சாக வாழ்த்து. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் அமர்வு இன்று தொடக்கம். அமெரிக்காவில் இருந்து இந்தியர்கள் சங்கிலியால் கட்டி வெளியேற்றம், தொகுதி மறுசீரமைப்பு உள்ளிட்ட விவகாரங்களை கிளப்ப எதிர்க்கட்சிகள் திட்டம். தமிழ்நாட்டின் MP தொகுதிகளை பாதுகாக்கும் வகையில் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம். மறுசீரமைப்பினால் தொகுதிகளை இழக்கும் மற்ற மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து களம் காண்போம் எனவும் திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக 7 மாநிலங்களில் உள்ள 29 கட்சிகளுக்கு கடிதம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அமைச்சர், ஒரு MP அடங்கிய குழு சென்று விளக்க திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. திமுக ஆட்சியின் அவலங்களை மக்களிடத்தில் அம்பலப்படுத்த திண்ணை பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டும். மாவட்ட செயலாளர்கள் உடனான ஆலோசனையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவு. ராஜ்யசபா சீட் தொடர்பாக அதிமுக தேமுதிக இடையே மன வருத்தமா? அப்படி ஒன்றும் இல்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விளக்கம். மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கோரி தவெக சார்பில் விரைவில் ஆர்ப்பாட்டம். மீனவர்களை திரட்டி கடலூரில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் விஜய் பங்கேற்பார் என தகவல். நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தென்காசி மாவட்டத்திற்கு நாளை ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தல். மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கவும் முக்கிய ஆவணங்களை பாதுகாப்பாக வைக்கவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுரை. தமிழகத்தில் வெப்பநிலை ஒரு சில இடங்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். கோடை வெயிலை சமாளிக்க சென்னையில் பல்வேறு போக்குவரத்து சிக்னல்களில் பசுமை பந்தல். அண்ணா சாலை, அண்ணா நகர், அடையாறு, ராயப்பேட்டை உள்ளிட்ட 14 இடங்களில் மாநகராட்சி ஏற்பாடு.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை. திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. சென்னை தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல். மேம்பாலத்தில் வரிசை கட்டி நின்ற வாகனங்களால் திணறிய வாகன ஓட்டிகள். சென்னை அண்ணா சாலையில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருளுடன் சுற்றித் திரிந்த 5 பேர் கைது. 23 கிராம் மெத்தபெட்டமைன் மற்றும் 5 கிராம் உயர் ரக கஞ்சா பறிமுதல். ராணிப்பேட்டையில் பாஜக நிர்வாகியை வெட்டி படுகொலை செய்த 8 பேர் கைது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு விரலை வெட்டியதற்காக பழிக்கு பழியாக உயிரை வாங்கியது விசாரணையில் அம்பலம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே அதிபயங்கரமான எலக்ட்ரிக் டெட்டனேட்டர்களை பதுக்கி வைத்த இருவர் கைது. 276 எலக்ட்ரிக் டெட்டனேட்டர்கள், 13 கிலோ வெடிமருந்து பறிமுதல். சென்னை போரூர் அடுக்குமாடி குடியிருப்பில் பெண் வேடம் அணிந்து விசிக நிர்வாகி விக்ரமன் பாலியல் தொந்தரவு அளித்ததாக வீடியோ பரவிய விவகாரம். திருவேற்காடு காவல் நிலையத்தில் விக்ரமனின் மனைவி புகார். படப்பிடிப்புக்காக எடுத்த வீடியோவை அவதூறாக பரப்பியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல் நிலையத்தில் புகார் அளித்த பின் விசிக நிர்வாகி விக்ரமன் வலியுறுத்தல். உள்கட்சி விவகாரம் தொடர்பாக யாரும் பொதுவெளியில் பேசக்கூடாது என நிர்வாகிகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் EPS அறிவுரை. தான் அதிமுகவில் குறுநில மன்னன்தான் என பேசிய ராஜேந்திர பாலாஜிக்கு மறைமுக எச்சரிக்கை விடுத்ததாக தகவல். மயிலாடுதுறை அருகே கடந்த மாதம் நிகழ்ந்த இரட்டை கொலை சம்பவம் எதிரொலி. பெரம்பூர் காவல் நிலையத்தில் பணியாற்றிய 19 போலீசார் கூண்டோடு மாற்றம். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மூழ்கி 16 வயது சிறுமி உயிரிழப்பு. இன்று பிறந்தநாள் கொண்டாட இருந்த நிலையில் நேற்று பலியான சோகம். வாணியம்பாடி அருகே மதுபோதையில் கண்டெய்னர் லாரியை தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே நிறுத்திய ஓட்டுநர் பொதுமக்களுடன் வாக்குவாதம் செய்து அலப்பறையில் ஈடுபட்டதால் கைது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே திருமணத்தை மீறிய உறவை துண்டித்ததால் பெண்ணின் கழுத்தை நெரித்துக் கொன்றவர் கைது. செல்போன் அழைப்பை ஏற்காமல் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருந்ததால் ஆத்திரம். அழுகிய நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே சித்த மருத்துவரை தாக்கி நகை பணம் பறித்த 7 பேர் கைது. பைக்கில் லிப்ட் கேட்டு ஏறி சரமாரியாக தாக்கியதாக விசாரணையில் தகவல். வேளாங்கண்ணியில் பெங்களூருவைச் சேர்ந்த இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் 3 பேர் கைது. முன்னாள் காதலனை வைத்து மனைவியே தீர்த்து கட்டியது விசாரணையில் அம்பலம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் 100 அடி உயரமுள்ள நீர்த்தேக்க தொட்டியின் மேலே இருந்து குதித்து ஒருவர் தற்கொலை. தற்கொலை செய்து கொண்டது யார், காரணம் என்ன என போலீசார் விசாரணை. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் மாற்றுத்திறனாளிக்கு வீல்சேர் கொடுக்காமல் அலட்சியம் காட்டியதாக குற்றச்சாட்டு. கோயில் ஊழியருடன் உறவினர்கள் கடும் வாக்குவாதம். நாமக்கல்லில் இருந்து சென்னை நோக்கி முட்டைலோடு ஏற்றிச் சென்ற லாரி உளுந்தூர்பேட்டை அருகே தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து. முட்டை மொத்தமாக உடைந்து சாலையில் ஆறாக ஓடிய காட்சி. கடலூர் அருகே திருமணமான 26வது நாளில் கணவனுக்கு குளிர்பானத்தில் விஷம் கலந்து மனைவி கொடுத்ததாக செய்தி வெளியான விவகாரம். சிகிச்சையில் இருந்த இளைஞர் உயிரிழப்பு. மனைவியை பழிவாங்க கணவரே பூச்சி மருந்து குடித்தது போலீசார் விசாரணையில் உறுதி.
மதுரையில் சமூக வலைதளத்தில் பழகி ஓரினச் சேர்க்கைக்காக சென்ற இளைஞரிடம் நகை பணம் திருட்டு. ரயிலில் மயக்க மாத்திரைகளை கொடுத்து நூதன கொள்ளையில் ஈடுபட்ட இளைஞர் கைது. நாகர்கோவிலில் மளிகை கடைக்காரர் கல்லால் அடித்து எரித்துக் கொல்லப்பட்ட வழக்கு. மது அருந்த 150 ரூபாய் பணம் தராததால் கொலை செய்ததாக கைதானவர் பகீர் வாக்குமூலம். கோவை மாவட்டம் வடவள்ளியில் உணவு தேடி குடியிருப்பு பகுதிக்குள் உலா வந்த யானைகள் குறுக்கே இருந்த இரும்பு கேட்டை வளைத்துவிட்டு வனப்பகுதிக்குள் சென்ற அதிர்ச்சி காட்சி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சந்தையில் 40,000 மூட்டைகளில் வெள்ளை பூண்டுகள் விற்பனைக்கு வந்ததால் விலை கடும் சரிவு. கிலோ 30 முதல் 120 ரூபாய் வரை மட்டுமே விற்கப்படுவதால் விவசாயிகள் வேதனை. இந்தோனேஷிய பெண்ணை காதலித்து கரம் பிடித்த நாகை இளைஞர் இரு வீட்டார் சம்மதத்துடன் தமிழ் கலாச்சாரப்படி திருமணம். முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி 13 மீனவ கிராம மக்கள் பங்கு பெற்ற மாபெரும் படகு போட்டி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலில் மாசி மாத தெப்பத் திருவிழா கோலாகலம். அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் உபயநாச்சியாருடன் எழுந்தருளிய நம்பெருமாள். கரூர் அடுத்த ஆத்தூரில் ஸ்ரீ மகாசோழியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா கோலாகலம். வானில் ட்ரோன்கள் மூலம் காட்டப்பட்ட வர்ணஜால காட்சியை கண்டுகளித்த பக்தர்கள். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி திருவிழா கோலாகலம். 7ஆம் நாள் நிகழ்வில் சுவாமி சண்முகர் சிவப்பு சாத்தி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பு. தென்னேரி ஏரியில் 100வது ஆண்டாக விமரிசையாக நடைபெற்ற காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில் தெப்பல் உற்சவம். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். சென்னை குன்றத்தூர் அடுத்த கோவூர் சுந்தரேஸ்வரர் கோவிலில் புதிய தேர் வெள்ளோட்டம். திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து தரிசனம். தங்க கடத்தல் வழக்கில் கைதான நடிகை ரன்யா ராவுக்கு சர்வதேச கும்பலுடன் தொடர்பு. வீடியோ ஆதாரங்களை சேகரிக்கும் பணியில் இறங்கிய சிபிஐ அதிகாரிகள். கேரளாவில் கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 41,000 கோடி ரூபாய்க்கு லாட்டரி சீட்டுகள் விற்பனை. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் வெளியான பரபரப்பு தகவல். திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு செல்லும் மலைப்பாதையில் யானைகள் நடமாட்டம். பக்தர்கள் ஆர்வ மிகுதியில் செல்ஃபி எடுக்க நெருங்க வேண்டாம் என வனத்துறை எச்சரிக்கை. சர்வதேச திரைப்பட விழாவில் பங்கேற்காததால் நடிகை ராஷ்மிகா மந்தனாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். உரிய பாதுகாப்பு வழங்கக் கோரி கொட்டவா சமூகத்தினர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம். லண்டனில் இசையமைப்பாளர் இளையராஜாவின் சிம்பொனி அரங்கேற்றம். இதயம் போகுதே எனையே பிரிந்து என்ற பாடலை சிம்பொனி இசையில் பாடி அசத்தல். ஜூன் 21ஆம் தேதி சிம்பொனி வெளியிடப் போவதாக லிடியன் நாதஸ்வரம் அறிவிப்பு. இளையராஜாதான் தமக்கு உத்வேகம் அளித்ததாக நெகிழ்ச்சி. தனுஷின் தங்கமகன் பட பாடலுக்கு ரீல்ஸ் வீடியோ வெளியிட்ட நடிகை கயாடு லொஹர். லைக்குகளை தட்டிவிட்டு கொண்டாடி வரும் ரசிகர்கள். 46 வயதிலும் குறையாத அழகுடன் இருக்கும் நடிகை ஜோதிகா புதிய போட்டோஷூட் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து உற்சாகம். ரஜினியின் ஜெயிலர் 2 பட ஷூட்டிங் இன்று தொடங்க உள்ளதாக தகவல். புரோமோ வீடியோ வெளியாகி வரவேற்பை பெற்ற நிலையில் எதிர்பார்ப்பு.
சல்மான் கானை வைத்து தான் இயக்கும் சிக்கந்தர் படம் சர்க்கார் ரீமேக் என வெளியான தகவலுக்கு இயக்குனர் AR Murugadoss மறுப்பு. சிக்கந்தர் முழுக்க முழுக்க புதுமையான கதை எனவும் விளக்கம். வடமேற்கு சீனாவில் ஜின்ஜியாங் உய்கூர் பகுதியை கடுமையாக தாக்கிய பனிப்புயல். வீடுகள், சாலைகள், மரங்கள் பனிக்குவியலில் மூழ்கிய காட்சி. வங்கதேசத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட 8 வயது சிறுமிக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை. டாக்காவில் சிறுமிக்கு நீதி கேட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்ததால் பரபரப்பு. அமெரிக்க வெள்ளை மாளிகை அருகே தடுப்புகளை கடந்து சென்ற மர்ம நபர் மீது துப்பாக்கிச் சூடு. அதிகாரிகளுடன் சண்டையிட்டு வாக்குவாதம் செய்ததால் சுட்டதாக அறிவிப்பு. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.